இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: சிறு பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குதல். மார்க் நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று முதல் பதினாறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பெரியோர்களின் ஆசி குழந்தைகளுக்கு நன்மை பயக்கும் என்கிற நம்பிக்கை அனைத்து கலாச்சாரங்களுக்கும் உரியதே. ஆகவே இயேசுவின் உயரிய நிலையை ஏற்ற சிலர் தங்கள் குழந்தைகள் அவருடைய ஆசி பெற விரும்புவதில் தவறில்லை. ஆனால் சீடர்களின் அதட்டலும் இதையடுத்து சீடர்கள் மீது இயேசுவின் கோபப்படலும் நம்மை வியக்க வைக்கின்றன. குழந்தைகள் பற்றிய ஒரு ஆழ்ந்த உண்மை இங்கே அடங்கியிருக்கின்றது. முதலாவது, சீடர்கள் குழந்தைகளை தடுத்ததன் காரணம் ஒருவேளை அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட குடும்பங்களை சாராதவர்களாக இருந்திருக்கலாம், அல்லது களைப்புற்றிருந்த இயேசுவை அவர்கள் தொந்தரவு செய்யக்கூடாது என்று எண்ணியிருக்கலாம். சீடர்களின் அணுகுமுறைக்கு இயேசு ஆட்சேபம் தெரிவித்து குழந்தைகளை அன்புடன் ஏற்றுக்கொள்கிறார். இறையாட்சி இத்தகையோரதே என இயேசு அறிவிக்கும்போது இறையாட்சி பற்றி இயேசு சில சிறப்பான உண்மைகளை அறிவிக்கிறார். எளிமை, நம்பும் தன்மை, இயலாமை, பிறரை சார்ந்து வாழும் நிலை போன்ற குணங்கள் குழந்தைகளுக்கே உரியவை. இத்தகைய குணங்களை கொண்டுள்ளவர்கள் இறையாட்சிக்குரியவர்கள் என இயேசு கூறுகிறார். இயேசு குழந்தைகளை சந்தித்தது இறையாட்சி பற்றிய ஒரு சிறப்பான உண்மையை வெளிப்படுத்த அவருக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. அன்பார்ந்தவர்களே, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்ற பழமொழியை நாம் நன்கு அறிவோம். செல்வங்களில் மிகவும் சிறந்த செல்வம் குழந்தை செல்வம். எங்கு குழந்தை உள்ளதோ அங்கு மகிழ்ச்சியை சந்திக்கிறோம். கடவுளின் அன்பு கொடையை உணர்கின்றோம். நாம் வாழும் இந்த சமுதாயத்தில் குழந்தைகளுக்கு சார்பாக உள்ள மனிதர்கள் உண்டு, குழந்தைகளுக்கு எதிராக உள்ள மனிதர்கள் உண்டு. குழந்தைகளுக்கு சார்பாக உள்ளவர்கள் குழந்தைகளிடம் உள்ள நல்ல பண்புகளை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றன. குறிப்பாக தூய்மை உள்ளம், திறந்த மனம், கள்ளங்கபடற்ற தன்மை. குழந்தைகளில் சிறந்த மனிதர்களை, பண்பாளர்களை, தலைவர்களை கண்டு பயிற்றுவிக்கின்றன.
குழந்தைகளுக்கு எதிராக உள்ள மனிதர்கள் குழந்தைகளுக்கு சுமையாக திகழ்கின்றன. குழந்தைகளை கொடுமைப்படுத்துகின்றன. குழந்தைகளின் இதயத்தில் நஞ்சை விதைக்கின்றன. தங்கள் சுயநலத்திற்கு குழந்தைகளை கொலை செய்ய முன்வருகின்றார்கள். நாம் அனைவரும் குழந்தைகளுக்கு சார்பாக திகழ்வோம். குழந்தைகளிடமிருந்து நல்லதை கற்றுக்கொள்வோம், ஏற்று வாழ்வோம். குழந்தைகளுக்கு எதிராக எழும் வன் செயல்களை வேரோடு மாற்றுவோம். குழந்தைகளிடம் நல்லதை கண்டு ஊக்கம் படுத்த குழந்தைகளுக்கு சார்பான ஒரு நிகழ்வு. எட்டயபுரம் பாரதியார் நூற்றாண்டு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்கள் இல்லாததால் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவிகள் தாங்களே பாடம் நடத்தி கொண்டன. மேலும் மிகவும் அமைதி காத்து படித்து கொண்டிருந்தன. குழந்தைகளுக்கு எதிராக எழும் வன்முறைகளை கண்டிக்க குழந்தைகளுக்கு எதிரான நிகழ்வை பற்றி அறிவோம். இந்தியாவில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான குழந்தைகள் காணாமல் போயுள்ளன என்பதும், அவர்களில் முப்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள் மீட்கப்படவில்லை என்றும் அதிர்ச்சி அளிக்கின்றன. குற்றச் செயல்களில் ஈடுபடுத்தவும் தடை செய்யப்பட்ட பணிகளுக்காகவும் கொத்தடிமைகளாக வேலை செய்யவுமே பெரும்பாலான குழந்தைகள் கடத்தப்படுகிறார்கள். பெண் குழந்தைகள் பாலியல் விடுதிகளிலும் பாலியல் படம் எடுக்கும் கும்பல்களிடமும் விற்கப்படுகிறார்கள். குழந்தைகள் இப்படி கடத்தப்பட்டு அவர்கள் எதிர்காலம் சூறையாடப்படுவதால் அவர்களது குடும்பங்கள் மட்டுமன்றி அவர்கள் சார்ந்த சமூகமும் பாதிப்புக்குள்ளாகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். சிறு பிள்ளைகளை அன்பு செய்து வாழ்கின்றேனா? சிறு பிள்ளையிடம் காணும் இறையாட்சி மதிப்பீடுகளை ஏற்று வாழ்கின்றேனா? குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளை வேரோடு மாற்ற உழைக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் சிறு பிள்ளைகளை அன்பு செய்து வாழவும், சிறு பிள்ளைகளிடம் காணும் இறையாட்சி மதிப்பீடுகளை ஏற்று வாழவும், குழந்தைகளுக்கு எதிராக எழும் வன்முறைகளை வேரோடு மாற்ற உழைக்கவும் வரம் தாரும். ஆமீன்.